ஓம் அகத்தியாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. என் பேர் மாரிராஜ். நான் குருமலையிலேருந்து வந்திருக்கிறேன். குருமலையிலேருந்து வந்திருக்கிறேன். ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பேர் வந்து மரியதாசா? பேர் வந்து மரியதாசு, குருமலையிலேருந்து வந்திருக்கா. அப்படி அதாவது வயசு என்ன ஆகுது? ஆ, மனைவி பேர் முருகலட்சுமி, வயசு 28. இவங்க விவசாயம் செஞ்சு விவசாயத்தில் வந்து கொஞ்சம் கடன் கிடன் பட்டு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பிரச்சனை வந்திருக்கு. அந்த அந்த கடன் தொல்லைகளில் ஆட்கள் தேடி வரும்போது ஏதோ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 11 மாதம் ஆகுதா போய் 11 மாதம் இவரை விட்டு அந்த அம்மா பிரிஞ்சிருக்கு. மனைவி பேர் முருகலட்சுமி, 28 வயசு அதுக்கு ஆகுது. இது எப்படியாச்சும் அங்கே சபையில் வந்து வணங்கி நிற்க சொல்லியிருக்காங்க. மணிகண்ட அனுப்பிச்சுட்டதா வந்து அகத்திய பெருமான்ட்ட வணங்கி நிற்காங்க. குருமலை ஊர் வந்து குருமலை. சரி, வணங்கி நில்லுங்க. என்ன சொல்லுதாங்கன்னு கேளுங்க. இன்னும் கோபூஜை பார்க்கல.
சபை நாடி வந்து உயர் சபையை நாடி வந்து சித்தனிடம் உரைத்து சச்சங்க நிகழ்வில் தன் குறை தீர தன் குறை மாற நல்நிலை கொண்டு இகலோகத்தில் இல்லாளுடன் இணை நிலை கொண்ட வாழ்வுதனை பெறுவதற்கு ஆசிதனை வேண்டி நிற்கும் சபை தொடர்பாளனே. வருகின்ற அமாவாசை பெருநாள் அன்று, வருகின்ற அமாவாசை திருநாள் அன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறுகின்ற கோமாதா பூஜைதனை உன் கரமதிலிருந்து கோமாதா பூஜைக்குரிய கைங்கரிய நிலையாய் வஸ்திரம் மலர் உதிரி இதழ்கள் கோமாதாவிற்குரிய மலர் மாலை அதனை உமது கரத்தால் சித்தனிடம் ஈர்ந்து அப்பூஜைதனை நீர் அகத்திய நாமம் உச்சரித்தவாறு கண்டுகளித்து இதுபோன்று அற்புதமாய் அபிடேக நிகழ்வுகள் அனைத்தும் நிகழ்வேறுகின்ற பொழுது சற்சங்க நிகழ்விலும் கலந்து ஆற்றலாய் சற்சங்க நிகழ்வு முழுவதும் இருந்து அன்னதான நிகழ்விலும் கலந்து கொண்டு உணவுண்டு இச்சபையை மனதார உளமாற உயர் நிலை கொண்ட சபை என்று ஏற்று எண்ணி நல் நம்பிக்கை நிலையோடு சலனம் சஞ்சலங்கள் ஏதும் இல்லாது வந்தமர்ந்தோம், உரைத்தோம், என்ன நிகழ்கின்றது என்று பார்ப்போம் என்ன என்கின்ற நிகழ்விற்குள் செல்லாது, அந்நினைவுக்குள் செல்லாது. சித்தர்கள் தேவர்கள் அமர்ந்து அரசாளும் சபை உயர்நிலையில் திருமுருகப் பெருமான் அறுபடையை ஒருபடையாம் எழுமலையை எழுமலையாய் அமர்ந்திருக்கும் ஏழாவது மலையாம் மருதமலையை ஒன்றாக இணைத்து அமர்ந்த இத்தலம் என்று எண்ணி அற்புதமாய் திவ்ய தேசங்களின் மையத்தலமாக விளங்குகின்ற பிரபஞ்ச மையத்தலத்தினை இத்தலம் என்று ஏற்று நீர் மனதார சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குருவின் மூலமாக அகத்தியன் பணியாற்றுகின்ற அற்புதமான சபை இதுவென்று ஏற்றுக்கொண்டு வாசி பெருநாளில் நற்பூஜை கண்டு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக வாசி பெருநாளிலிருந்து அன்றைய நாள் அகத்தியன் கூறுகின்ற ஒரு ஆகமம் வாசி பெருநாள் என்று உரைப்போம். அதனை ஏற்று வலம் வருகின்ற பொழுது இகலோகத்தில் குறைகள் தீர்ந்து இல்லாலோடு அக்குறைகள் எதற்காக எழுந்ததோ அக்குறைகளும் படிப்படியாக தீர்ந்து உம்மோடு இணைந்து வாழ்கின்ற அற்புதமான நிலை தவழ்கின்ற ஆற்றலினை ஆசிகளின் மூலமாக வழங்குகின்றோம் அகத்தியன். நிச்சயமாய் நல்நிலை தவழ்கின்ற ஆற்றலினை தரும் சபை, தரும் ஆசி தருகின்ற சபை என்றெண்ணி வலம் வருகின்ற பொழுது, தொடர்ச்சியாக சபையோடும் தொடர்பில் இருக்கின்ற பொழுது, சித்தனோடும் சபையோடும் தொடர்பில் இருக்கின்ற பொழுது அருள் தொடர்பு உமை நாடி வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். செல்கின்ற பொழுது சித்தன் கரமதிலிருந்து திருநீர் பெற்று அருள் வேல் சூட்சம சடாட்சர வேல் பெற்று சென்று தன் இல்லமதில் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது நிச்சயமாய் நிலை மாறும் ஆசிதனை நிலை கொண்ட சபைதனில் நிலையில்லா மானிடர்கள் மத்தியில் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையின் ஆசியாக அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சரி, உட்காருங்க, பிறகு சொல்லுவாங்க, விவரம் சொல்லி.